எல்லாரும் வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
ஓகே. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமும் இல்லைங்குவாங்க பெரியவங்க. அந்த ஒரு வகையில 22/7/2025 நம்மளுடைய திருச்சி மனநல காப்பகத்திற்கு செவ்வாய்க்கிழமை சென்னையில இருந்து நமக்காக உணவு கொடுக்கறாங்க கீதா லட்சுமி அனந்தராமன், சரோஜா முருகேசன். என்ன காரணம்னா, தந்தை திரு முருகேசன் செட்டியார் அவர்களுடைய நினைவு நாள். அந்த நினைவு நாளை முன்னிட்டு நம்ம எல்லாருக்கும் இன்று மதிய உணவு கொடுக்கறாங்க. அவருடைய திரு முருகேசன் அவர்களுடைய உடல் மறைந்திருக்கலாம், ஆனால் அன்பும் அரவணைப்பும் அறவழியும் எப்போதுமே அவர்களுடைய குடும்பத்தினிடத்தில் குடிகொண்டு இருக்கும். பொறுத்தல் இறப்பினை என்றும் மறுத்தல் அதனினும் நன்றுவாங்க. அவங்க தெய்வமாக இருந்து அவங்களுடைய குடும்பத்தாருக்கு ஒவ்வொரு நாளுமே வழிநடத்தணும். அவர்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தார்ல என்ன தொழில் செய்யறாங்களோ அந்த தொழில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும். திரு முருகேசன் அவர்களுடைய உடல் மட்டும்தான் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போயிருக்கிறதை தவிர அவருடைய அன்பும் ஆன்மாவும் எப்போதுமே ஒளி விளக்கா அவங்க குடும்பத்தின் இடத்துல குடிகொண்டிருக்கும். இங்க இருந்து சென்னையில இருந்து நமக்காக உணவுக்காக ஸ்பான்சர் பண்ணி நமக்காக உணவு கொடுத்தது மிக்க நன்றி, மட்டற்ற மகிழ்ச்சியா இருக்கு. எல்லாரும் கண்ண மூடி கையை கும்பிடுங்க. திரு முருகேசன் அவர்களுடைய ஆத்ம சாந்திக்காக ஒரு நிமிடம் மௌனஞ்சலி இருப்போம். அவங்க குடும்பத்தாருக்கு அனைத்து எதிர்காலத்திற்கு தேவையான அனைத்தும் அவங்களுக்கு கிடைக்க கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்வோம். அன்பின் தெய்வமே, உண்ண உணவோ, உடுத்த உடையோ, இருப்பதற்கு இடமோ கொடுத்த இறைவனுக்கு என்னாலும் நன்றி கூறுகிறோம்.
அன்பின் தெய்வமே, உண்ண உணவும், உடுத்த உடையும், இருப்பதற்கு இடமும் கொடுத்த இறைவனுக்கு என்னாலும் நன்றி கூறுகிறோம்.
அன்பின் தெய்வமே, இன்றைய நாளில் நினைவு நாள் காணும் திரு முருகேசன் அவர்களே
அன்பின் தெய்வமே, இன்றைய நாளில் நினைவு நாள் காணும் திரு முருகேசன் அவர்களின் ஆத்ம சாந்தி அடைய மனமிறைஞ்சி வேண்டுகிறோம்.
ஆத்ம சாந்தி அடைய உம்மை இறைஞ்சி வேண்டுகிறோம். அவர்கள் தெய்வமாக இருந்து
அவர்கள் தெய்வமாக இருந்து
அவர்களுடைய குடும்பத்தாருக்கு
அவர்களுடைய குடும்பத்தாருக்கு ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி அருளுமாறு உம்மை இறைஞ்சி வேண்டுகிறோம்.
ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி அருளுமாறு உம்மை இறைஞ்சி வேண்டுகிறோம். அவர்களது குடும்பத்தில் உள்ள
அவர்களது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் வேண்டிய நீண்ட ஆயுள், நல்ல உடல்நல சுகம், நிறைந்த செல்வம், ஓங்கு புகழ், மெஞ்ஞானம் பெற்று எந்நாளும் வாழ வணங்குகின்றோம்.
அனைவருக்கும் வேண்டிய நீண்ட ஆயுள், நல்ல உடல்நல சுகம், நிறைந்த செல்வம், ஓங்கு புகழ், மெஞ்ஞானம் பெற்று எந்நாளும் வாழ வணங்குகின்றோம். அவர்களுடைய எண்ணங்கள்,
அவர்களுடைய எண்ணங்கள், முயற்சிகள், எதிர்காலம், செய்கின்ற தொழில் எல்லா வளத்திலும் முன்னேற்றமடைய மனமிறைஞ்சி வேண்டுகிறோம்.
முயற்சிகள், எதிர்காலம், செய்கின்ற தொழில், எல்லா வளத்திலும் முன்னேற்றமடைய இறைஞ்சி வேண்டுகிறோம். அவர்களை போக்கிலும் வரத்திலும் எந்நாளும் காத்தருளும்.
அவர்களை போக்கிலும் வரத்திலும் எந்நாளும் காத்தருளும்.
இன்று மதிய உணவு கிடைத்தமைக்காக நன்றி கூறுகிறோம்.
இன்று மதிய உணவு கிடைத்தமைக்காக நன்றி கூறுகிறோம்.
அந்த உணவினை வழங்கக்கூடிய
அந்த உணவினை வழங்கக்கூடிய
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும்
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறுகிறோம்.
நன்றி கூறுகிறோம். இனிவரும் காலங்கள் அவர்களுடைய வாழ்க்கைக்கு
இனிவரும் காலங்கள் அவர்களுடைய வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி ஒளியை கொடுக்க மனமிறைஞ்சி வேண்டுகிறோம்.
மகிழ்ச்சி ஒளியை கொடுக்க இறைஞ்சி வேண்டுகிறோம். அப்படியே ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும்.
நன்றி.
நன்றி.